Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் 8th தமிழில் இருக்கக்கூடிய ஃப்ரீ டெஸ்ட் பேட்சாக பார்க்க போகிறோம். நம்மளோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் தமிழ் கண்டு ஹிஸ்ட்ரிக்கு போயிட்டுருக்கு, மேக்ஸ் வீடியோ கிளாஸஸும் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் 12th Tamil, 11th and 10th, 9th Tamil ஃபுல்லாக இருக்கக்கூடிய டெஸ்ட்லாம் முடிஞ்சிருக்கு. இந்த இதில் வந்து 8th பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஜாயின் பண்ணிங்கன்னா 8th, 7th, 6th கூடிய தமிழ் டெஸ்ட் வந்து உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 8ஆம் வகுப்பு தமிழ் இயல் 4 படிக்காதவங்க படிச்சு அட்டன் பண்ணுங்கள். ஏற்கனவே ஒன் டைம் படிச்சிருந்தா கூட ஜஸ்ட் கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். பார்க்கலாம். கைலை கலம்பகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? கைலை கலம்பகம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குமரகுருபரர், சமண முனிவர், ஆலங்குடி சோமு. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா குமரகுருபரர். யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா கைலை கலம்பகம் என்னும் நூலின் ஆசிரியர்னு பார்த்தோம் அப்படின்னா குமரகுருபரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. இந்த அடிகளின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. குமரகுருபரர், குலோத்துங்கன், ஆலங்குடி சோமு. ஆன்சர் என்று பார்க்கலாம். ஆன்சர் ஆலங்குடி சோமு அவர்கள் தான் இந்த அடிகளை சொல்லியிருக்கிறார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி. ஏடன்று கல்வி சிலர் எழுதும் பேசும் இயலன்று கல்வி. இந்த அடிகள் வந்து யாருடையதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் படிக்கிறது மட்டுமே கல்வி ஆகாதுன்னு சொன்னவர் குமரகுருபரர், குலோத்துங்கன், ஆலங்குடி சோமு. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா குலோத்துங்கன். குலோத்துங்கன் என்ன சொல்வார்னா, ஏடுன்றது வந்து கல்வி கிடையாது, கல்வின்றது ஒரு வளர்ச்சியோட வாயில் அப்படின்னு சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் பார்க்கலாம். இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் எது? ஏன்றது தவிர எனன்னு வரணும். ஓகேங்களா? இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிந்தாமணி, பெரிய புராணம், 10 பாட்டு. ஆன்சர் என்ன பார்க்கலாம். இயற்கை ஓவியம் அப்படின்றது 10 பாட்டு. ஓகேங்களா? 10ன்றது இந்த மாதிரி ரவுண்டு போடுவோம்ல, ரவுண்டுன்றது டிராயிங் வரைகிற மாதிரி இருக்கும். அப்போ ஓவியம்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். சிந்தாமணினா மணி, மணிக்காக தான் நம்ம தவம் இருக்கும். ஸோ இயற்கை தவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? பெரிய புராணம்னா பெரியவங்கள்ட்ட தான் அன்பு காமிக்கணும். ஸோ வந்து இது வந்து என்னது, நமக்கு இயற்கை அன்புன்னு சொல்லிட்டு அழைக்கப்படக்கூடிய நூல். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தும் முறையை எவ்வாறு அழைப்போம்? பெயர்ச்சொல்லுடைய பொருளை வேறுபடுத்தும் முறையை எவ்வாறு அழைப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் எச்சம், வேற்றுமை, சொல்லுறுப்பு. இதில் வந்து எது ஆன்சர்னு கேட்டுருவோம். ஆன்சர் என்ன அப்படின்னா வேற்றுமை. ஓகேங்களா? பொருள் வந்து மாறுபடும். அப்படி வேற்றுமை அப்படின்றது வந்துருந்துச்சுன்னா பொருள் மாறுபடும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா எனது சட்டை அப்படின்னா அதுக்கு வேறு மீனிங் இருக்குது. ஓகேங்களா? எனக்கு சட்டை கொடுங்க. ஓகேங்களா? எனது சட்டையை கொடுங்கன்றது வேற, எனக்கு சட்டையை கொடுங்கன்றது வேற. ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பொருள், அந்த அது அப்படின்றது வந்தாலும் வேறுபடும். ஓகேங்களா? கூன்றது வேறுபடும். அப்போ அந்த வேறுபட்ட பொருளை வந்துறது காரணமானதுக்கு வேற்றுமை. நெக்ஸ்ட் பார்க்கலாம். உடனிகழ்ச்சி பொருளில் வரும் வேற்றுமை எது? உடனிகழ்ச்சி பொருளில் வரும் வேற்றுமை எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதல் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை தான். ஓகேங்களா? உடனிகழ்ச்சி அப்படின்னா வந்து என்ன சொன்னாலும் அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறது. ஓகேங்களா? எனது சட்டை, உங்களோட சட்டையா? ஆமாம், எனது சட்டை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ உடனது, உடன் நிகழ்ச்சி. ஓகேங்களா? ஏன்னா மூன்றாம் வேற்றுமைன்றது அதுன்ற பொருளில் தான் வரும். ஸோ உடன்பட்டு சொல்கிறதுன்றது தான் உடனிகழ்ச்சின்றத பொருளில் வரும். நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
அறத்தான் வருவதே இன்பம் இத்தொடரில் எந்த வேற்றுமை வந்துள்ளது? அறத்தான் வருவதே இன்பம் இதில் எந்த வேற்றுமை இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஓகே பார்க்கலாம். அறத்தான் வருவதே இன்பம்ன்றதுல என்ன இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை. இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா அறத்தினால் வருவதுதான் இன்பம். ஓகேங்களா? இதை சொல்லும்போது அதான் சொல்லுவோம். இது வந்து அங்கே செய்யுள் அடிகளை கொடுத்துருக்காங்க, அறத்தான் வருவதே இன்பம். நம்ம சொல்லும்போது எப்படி சொல்லுவோம்? அறத்தினால் வருவது இன்பம். அறத்தினால் ஆள்னு வருது. அப்போ ஆள்ன்றது எந்த வேற்றுமை? மூன்றாம் வேற்றுமை. ஐன்னு வந்தால் இரண்டாம் வேற்றுமை. முதல் வேற்றுமைக்கு அந்த மாதிரி எந்த உருவும் கிடையாது. நெக்ஸ்ட் பார்க்கலாம். சொற்குறுக்கங்களை அடுத்து எந்த நிறுத்தற் குறியீடு வரும்? சொற்குறுக்கங்களை அடுத்து எந்த நிறுத்தற் குறியீடு வரும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முக்காற்புள்ளி, முற்றுப்புள்ளி, அரைப்புள்ளி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர்னு பார்த்தோன்னா முற்றுப்புள்ளி. இந்த சொற்குறுக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோன்னா வேறு ஏதாச்சும் சுருக்கமாக சொல்கிறதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ரிவியேஷன் மாதிரி சொல்லுவோம் பார்த்தீங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு திரு வி கல்யாண சுந்தரம்னு சொல்லிட்டு அவருடைய முழு பெயர். ஓகேங்களா? அப்போ திரு வி கா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது திரு டாட் வி டாட் கா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த இடத்துல என்னது? புள்ளி தான் யூஸ் பண்ணுறோம். அப்போ இதுதான் சொற்குறுக்கம். இந்த சொற்குறுக்கத்துக்கு இடையில் புள்ளி தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ வந்து அப்போ என்ன யூஸ் பண்ணுறோன்னு கேட்டாங்கன்னா புள்ளி, அதுக்கு பேர் தான் முற்றுப்புள்ளி. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நீதிநெறி விளக்கம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? நீதிநெறி விளக்கம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? குமரகுருபரர், சமண முனிவர், ஆலங்குடி சோமு. ஆன்சர் என்ன பார்க்கலாம். Answer Kumaraguruparar. Next question, பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர். இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இருக்காது. ஓகேங்களா? பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா திருவிக்கா அவர்கள். பொதுமை வேட்டல் என்னும் நூலின் ஆசிரியர் திருவிக்கா அவர்கள். 11வது கேள்வி, ரீஃபார்ம் உடைய கலைச்சொல் என்ன? ரீஃபார்ம் என்பது வந்து ஆங்கில சொல் கொடுத்துருக்காங்க. இதோடைய கலைச்சொல் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 10 மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க வித் உங்களோட நேமோட கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ரேங்க் லிஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுப்போம். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் இங்கே கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த இதில் எந்த சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா குறுந்தொகை பற்றி பேச போகிறோம். ஓகேங்களா? ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு இது வந்து நம்ம ரீகால் பண்ணுற மாதிரி தான் இந்த டெஸ்ட் போயிட்டுருக்கு. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம எக்ஸாம் வரங்களாட்டியும் நீங்கள் ஸ்கூல் புக்கையும் முடிக்க முடியும், சிலபஸ் டாபிக்ஸும் முடிக்க முடியும். ஓகேங்களா? இதில் குறுந்தொகை பற்றி பார்க்கலாம். குறுந்தொகை அப்படின்னா குறுமை ப்ளஸ் தொகை. ஓகேங்களா? இதை பிரிக்கும்போது குறைந்த அடிகள்னால பாடப்பட்டது, அதனால தான் இதோட தொகுப்பை குறுந்தொகைன்னு சொல்கிறோம். 400 அகவல்கள் மொத்தம் இதில் இருக்குது. 400 அகவல்கள்னா பாடல்கள் மொத்தம் இருக்குது. ப்ளஸ் அது இல்லாமல் ஒரு கடவுள் வாழ்த்து பாடல் இருக்குது. ஓகேங்களா? இதை பாடினவங்க எத்தனை பேர்னு கேட்குறாங்க அப்படின்னா 205 பேர் பாடியிருப்பாங்க. குறுந்தொகையை 205 பேர் பாடியிருப்பாங்க. மொத்தம் தொகுத்தவர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா பூரிக்கோ, தொகுப்பித்தவர் கிடையாது. ஓகேங்களா? தொகுத்தவர் பூரிக்கோ. பூரிக்கு குருமா வைப்பாங்க. பூரி அப்படின்னா பூரி, குருமா அப்படின்னா குறுந்தொகை அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? இதோடைய அடி எல்லைன்னு பார்த்தோம்னா, அடி வரையறைன்னு பார்த்தோம்னா 4 அடி சிறுமை, 8 அடி பெருமை கொண்டது. ஓகேங்களா? 4 அடி சிற்றலையும் 8 அடி பேரலையும் கொண்டதான் இது. இதில் கடவுள் வாழ்த்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல, இந்த 400 அகவல்கள், அதாவது 400 பாடல்கள் ப்ளஸ் 1ன்னு பார்த்தோம். இந்த ஒன்று தான் கடவுள் வாழ்த்து. அதை பாடினவர் யாருன்னா பாரதம் பாண்டிய பெருந்தேவனார். இதில் யாரை பற்றி பாடியிருப்பார்னா முருகனை பற்றி பாடியிருப்பார். குரு முரு, குறுந்தொகையில் குருன்னு வரும், முருகனை பற்றி பாடியிருப்பார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பண்டைய தமிழர்களோட இல்வாழ்க்கையில் அவங்க எப்படி வாழ்ந்திருக்காங்க, ஒழுக்கம் எப்படி இருந்திருக்கு, மகளிர்களோட மாண்பு எப்படி இருந்திருக்கு, அற உணர்வுலாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூல் வழியாக நமக்கு என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். நல்ல அப்படின்ற அடைமொழியோட குறிக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு குறுந்தொகை. ஓகேங்களா? இப்போ நல் திணை அப்படின்னா நற்றிணை, அந்த மாதிரி. ஓகேங்களா? நல்ல அப்படின்னா நல்ல குறுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓங்கு பரிபாடல், ஒத்த பதிற்று பத்து, இதெல்லாம் வந்து அதோடைய அடைமொழிகள். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இறைவன் வந்து தருமிக்கு அளிக்கக்கூடிய பாடல் செய்தி கூறக்கூடிய நூல் தான் இந்த குறுந்தொகை. ஓகேங்களா? இறைவன் தருமிக்கு வந்து அளித்த பாடல் குறித்து இந்த செய்தி வந்து இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. பழந்தமிழர்களோட வாழ்வினை காட்டும் கால கண்ணாடியாக செயல்படக்கூடிய நூல் இது. பழந்தமிழருடைய வாழ்வினை காட்டும் கால கண்ணாடியாக இந்த நூலானது செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, இந்த குறுந்தொகை பற்றி நமக்கு டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்கூல் புக்ஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடல்கள் இருக்கும். ஸோ பாடல்கள் உங்களுக்கு தெரியும். பாடல் கீழே இருக்கக்கூடிய சொற்பொருள்கள் மட்டும் ஜஸ்ட் ஒன் டைம் அப்படியே ரீட் பண்ணி விடுறேன், பார்த்துக்கோங்க. கருங்கோல் அப்படின்னா கருமை நிறம் உடைய கொம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உயர்ந்ததன்று அப்படின்னா உயர்ந்தது, அதாவது உயர்ந்தன்று அப்படின்னா உயர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அளவின்று அப்படின்னா ஓரளவுக்கு அளவினை உடையது அப்படின்றத சரியானது. ஓகேங்களா? இதில் கபிலர் வந்து ஒரு பாடல் பாடியிருப்பார். ஸோ கபிலர் பற்றி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கபிலர் அவர் ஊர் பார்த்தோம்னா பாண்டிய நாட்டில் உள்ள திருவாத ஊரை சேர்ந்தவர் தான் இந்த கபிலர். காடம் பார்த்தோம் அப்படின்னா கடைச்சங்க காலத்தை சேர்ந்தவர் கபிலர். ஓகேங்களா? இவர் வந்து என்ன வேலையை செஞ்சிருப்பார் அப்படின்னா பாரியுடைய அவைகள புலவராக இவர் இருந்திருப்பார். ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவர் கபிலர்னு பார்த்தோம்னா கபிலர் பதிற்று பத்தில் மொத்தம் 7ஆம் 10 பாடல்களை மொத்தம் வந்து பதிற்று பத்துன்றது 10 பத்தாக வந்து பிரிச்சிருப்பாங்க. 10 முதல் 10, அடுத்து இரண்டாம் 10, மூன்றாம் 10, இந்த மாதிரி பிரிச்சிருப்பாங்க. அதில் 7ஆம் 10 தான் பாடியிருக்கவர் யாருன்னா இந்த கபிலர் அவர்கள் பாடியிருப்பார். ஐங்குறுநூறில் குறிஞ்சி திணையை பாடியிருப்பார். கலித்தொகையில் குறிஞ்சி கலியை இந்த கபிலர் அவர்கள் பாடியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து கடைச்சங்க புலவர்கள் பரணர், இடைக்காடனார், ஔவை இவங்க 3 பேர் வந்து இந்த கபிலர் கூட வந்து நட்புடன் இருந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடையேழு வள்ளல்களில் தான் ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா பாரி. அவர் தான் இவருடைய ஒரு தோழன்னு சொல்லலாம். இவர் வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு புலவராக வேலை பார்த்தாருன்னு சொல்லலாம். ஓகேங்களா? குறிஞ்சி திணை பாடுவதில் வல்லவர் யாருன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய கபிலர். கபிலரை வந்து நக்கீரர் வந்து என்னன்னு சொல்லியிருக்காருன்னா வாய்மொழி கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, பாராட்ட தெரிவிச்சிருக்காரு. நல்லிசை கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு பெருங்குன்றூர் கிழார் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. ஓகேங்களா? இப்போ யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்மளுடைய நல்லிசை கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு பெருங்குன்றூர் கிழார் அவர்கள் வந்து பாராட்ட தெரிவிச்சிருக்காரு. அடுத்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு சொல்லி இளங்கீரனாரும், அடுத்து பார்த்தோன்னா புலனழுக்கற்ற அந்த நாளன் அப்படின்னு சொல்லிட்டோம், பொய்யா நாவிற் கபிலன் அப்படின்னு சொல்லிட்டோம், மாரோக்கத்து நப்பசலையார் இவருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. இவரோட பாட்டு வன்மைக்கு வந்து கபிலரது பாட்டு அப்படின்ற அந்த வார்த்தையே சான்று. ஓகேங்களா? ஏன்னா அந்த வார்த்தையிலே தெரியுது கபிலரது பாட்டு அப்படின்னு சொல்லும்போதே அப்போ கபிலர் பாட்டில் சிறந்தவர் போல அப்படின்ற அளவுக்கு தெரியுது. ஓகேங்களா? இவர் வேற யார் புகழ்ந்திருக்காங்கன்னு கேட்டோம்னா பெருங்குன்றூர் கிழார் புகழ்ந்திருக்காரு. என்னன்னா வயங்கு சென்னாவின் கபிலன் அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்திருக்கிறார். யாருன்னு கேட்டாங்கன்னா பெருங்குன்றூர் கிழார். ஓகேங்களா? கிளி கூட்டங்களை வந்து பழக்கி நெற்கதிர்களை கொண்டு வர செய்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இவர் கபிலர் அவர்கள். ஓகேங்களா? ஓகே, தானே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தானே அப்படின்ற சொல் வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தலைவன் ஒருவன் தான் அப்படின்னு சொல்லி குறிக்கிறது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா குறுகு நாரை அப்படின்றத பற்றிலாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குறுகுனா நாரை, நாரை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க.
அடுத்து ஒழுகு நீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லும் பொருளும்ல வரும். ஓகேங்களா? குறுந்தொகையில் சொல்லும் பொருளும்ல வரும். ஜஸ்ட் ஒன் டைம் ரீகலாக இருக்கும்ல, அதுக்காக தான் அதையும் சொல்கிறேன். ஒழுகு நீர் அப்படின்னா ஓடுகின்ற நீர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வேற என்ன அப்படின்னா நசை அப்படின்னா விருப்பம்னு சொல்லுவாங்க. நல்கல் அப்படின்னா வழங்குதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிடி அப்படின்னா பெண் யானை. ஓகேங்களா? வேலம்னா ஆண் யானை. பிடி அப்படின்னா பெண் யானை, வேலம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆண் யானையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இதெல்லாம் சொல்லும் பொருளும்ல வரும். அடுத்தது யா அப்படின்றது ஒன்று இருக்கும். யானை ஒரு வகை மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பொலிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? போ லீ, இந்த லீ வரணும். ஓகேங்களா? பொலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொலிக்கும்னா அந்த யாமரத்தோட பட்டையை உரிக்கும்னு அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, இதெல்லாம் வந்து சொல்லும் பொருளும்னா நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எக்ஸ்ட்ரா வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஓகே, நீங்கள் வந்து இந்த வீடியோவில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.